கதாநாயகி கட்டிலில் படுத்திருக்கும் பொழுது கரப்பான் பூச்சி அதன் அருகே வருகிறது.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்போதான் கதாநாயகி கட்டில கரப்பான் பூச்சின்னு எழுதுனேன், ஒருத்தன் கருப்பா வந்து நிக்கிறானே. ஆ, பேர் என்னய்யா?
எம் பாலசுப்ரமணியன்.
ம், என்ன விஷயம்?
இது சினிமா கம்பெனியா சார்?
ஏயா வரவழ சினிமா கம்பெனி என்ன சினிமா கூத்து பண்றியா இல்ல டிராமா கம்பெனியா? சினிமா கம்பெனியா?
எனக்கு ஒரு வாய்ப்பு இருந்தா கொடுங்க சார், நல்லா நடிப்பேன் சார்.
நீ நடிப்பியா?
ஆமா சார், ஆமா சார்.
எந்த ஊர் நீ?
எனக்கு சங்கரன்கோயில் சார்.
அப்படிங்களா? என்ன வயசு உனக்கு?
ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது சார்.
கல்யாணம் ஆச்சா கல்யாணம் ஆகலையா?
ஆயிடுச்சு சார்.
எப்ப ஆச்சு?
அது ஆகி ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு சார்.
சரி, குடும்பமா இருக்கு, குடும்பம் இங்க இருக்குதா அங்க இருக்குதா?
குடும்பம் இங்கே இல்லை சார், என் ஒய்ஃபு மட்டும் ஊர்ல இருக்காங்க சார்.
ம் ம் சினிமா சென்னையில கனவுல மேத்து வந்திருக்கிறான்.
ஆமா சார்.
இதுக்கு முன்னாடி என்ன படம் நடிச்சிருக்கிறியா?
நான் இதுக்கு முன்னால வந்து இந்த ஆடி திருவிழால கோயில்ல தெருக்கூத்து நடக்கும்ல சார்.
வில்லன் படத்துக்கு மெயினான கேரக்டர் வேணும். ஒருத்தனடா மீசை வச்சு பார்த்தோம், ஒருத்தன் வந்து ஒரு பையனை வரான்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ்.
ஒரு வழுக்க மண்டை தேடிட்டு இருக்கிறேன், கிடைக்க மாட்டேங்கிறானே, என்ன பண்றது?
சார் வணக்கம் சார். சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
தம்பி, உங்க பேர் என்ன தம்பி?
என் பேரு ஜாக்கி பச்சன்.
என்ன பச்சன்?
ஜாக்கி பச்சன்.
எங்க அப்படியே கொஞ்சம் தலையை டவுன் பண்ணுங்க, கண்ணாடி போட்டு டவுன் பண்ணுங்க தம்பி. நல்லா கண்ணாடி கீழே இருக்குங்க தம்பி. இன்னும் கொஞ்சம் டவுன் பண்ணுங்க தம்பி. ஆஹா, இவனை போட்டுறான்னு நினைக்கிறேன். ம், அப்புறம் தம்பி எங்கிருந்து வரீங்க?
சொல்லுங்க சார். நான் வெயிலடிச்சாம்பட்டிலேருந்து வரேன்.
என்ன எங்கூர்ந்து வரீங்க தம்பி?
வெயிலடிச்சாம்பட்டி.
வெயிலடிச்சாம்பட்டி.
ஆமாங்க சார்.
சரி, டைலாக்லாம் பேசுறீங்க.